வணக்கம், எனவே பேசுவோம். நம்ம எனவே பேசுவோம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை அழுத்தி ஆதரவு கொடுங்க. ஏனுங்க இந்த தம்பிங்களா சோம்பீஸா பதர்களா சிதர்களா அதெல்லாம் எனக்கு கரெக்டாக தெரியலிங்க. ஆனால் 2 நாளாக அந்த விஷால் பையனை போட்டு புரண்டு புரண்டுன்னு புரண்டி வைக்கிறாங்க. ஆட உங்களுக்கு தெரிஞ்சுதா, விஷாலுங்கிற அந்த பையன் தெலுங்குக்கார பையனாமா? நமக்கு கூட தெரில பாருங்க. அந்த தெலுங்குக்கார பையன் கன்னியாகுமரியில star night நடத்துறா அப்படியாமா வர 18ஆம் தேதியா. சரி, அதுக்கும் உங்களுக்கும் என்னடா சம்பந்தம்னு இந்த சோம்பீஸ் கிட்ட கேட்டா, இல்லைங்க may 18 நாங்கெல்லாம் இங்கே உட்காந்து குமுறி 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 அழுவோமுங்க. 17ஆம் தேதி நைட்டு வரைக்கும் நித்யானந்தா கூட இருக்கிற பிகர் பக்தி தான் யோசிப்போம். அதுவும் அவர் கூட இருக்கிற வெள்ளக்கார பிகரங்களையெல்லாம் பார்த்தா ஹான்னு சிரிப்போமுங்க. ஆனால் 18ஆம் தேதி சேவை கூவுதோ இல்லையோ, நாங்கள் கூவ ஆரம்பிச்சிருவோம் கையா முய்யோன்னு ஐயோ அப்படின்னு அழுக ஆரம்பிச்சிருவோம். நாங்கள் ஒருத்தன் கூட பேசிக்க மாட்டோம், எல்லாம் ஒப்பாரியாக தான் இருக்கு. பார்த்தீங்கள அந்த மாவீர நாளில் நம்ம சீமான் அண்ணன் ரேம்ப் வாக்கில் வந்து ஒப்பாரி வச்சார்லோ, அந்த மாதிரி தான் இருக்கும். மாவீர நாளுக்கு ரேம்ப் வாக் சீமான், ரேம்ப் வாக்கில் வந்து திமுகவை திட்டுவான் சீமான், தரநிதி எல்லாம் வாங்குவான் சீமான். அந்த அளவுக்கு சோகமா இருப்பாங்களாமா தம்பிங்க. அதுவும் மாவீரன் நாளை விட இன்னைக்கு ரொம்ப சோகமா இருப்பாங்களாமா. ஐயோ சொல்ல முடியாத அளவுக்கு துக்கம் வருமா. ஏன்டா கிரீஸ்ட போக்கலா, ஒரு 15-16 வருஷம் கழிச்சு விஷால் star night நடத்துறது தப்புன்னா, அன்னைக்கு அதே 18 அன்னைக்கு ஸ்டார் கூட நைட்டு புல்லா இருந்தானே, அது அவங்க அண்ணன் சீமான் அவன் தானடா நைட்டு புல்லா ஸ்டார்லயே இருந்தவன். அவன் சொல்றான்னு நீங்க போய் அந்த விஷால் பையனை கொதறீங்களாடா, கூர்க்கட்டத்தனமா இல்லையா? இல்ல தெரியாம தான் கேக்குறேன். May 18ங்கிறது இந்த ஒரு வருஷம் தான் வந்துட்டு இருக்குதாக்கு. இந்த போன வருஷமெல்லாம் நீங்க அழுததை நான் பார்க்கவே இல்லையே, இல்லை எனக்கு தெரியலையா? ஆனா ரீசெண்டா நீங்க அழுத இடம்னு ஒண்ணு இருக்குது. ஐயோ அதை நினைச்சா எனக்கே துக்கம் வருது. அந்த may 18 அன்னைக்கு, அதாவது அந்த may 18 அன்னைக்கு அண்ணன் துக்கம் தாங்காம நைட் ஸ்டார் நடத்தினான்ல, அதுக்கு வேண்டி வளசரவாக்க ஸ்டேஷன் வாசல்ல வந்து நீங்க உளுந்து உளுந்துலாம் அழுதீங்க. அதுவும் வனக்காப்பாளரோட பொண்ணு இருக்குது. ஐயோ யோ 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 யோ, நான் பையனை பிறக்கலன்னு இப்போ ஃபீல் பண்றேன். நான் மட்டும் பையனை பிறந்திருந்தா நடந்திருக்கிறதே வேற. எனக்கு இந்த தமிழ் மக்களை பார்த்து அழுகையா வருது. இவங்க நிலைமை நினைச்சு அழுகிறேன். அந்த பொண்ணு தான் அடுத்த நாள் போய் அவன் சித்தப்பங்கிட்ட கேட்டுச்சாமே, ஏன் சித்தப்பா சித்தப்பா இது என்ன விஷயம், எனக்கு எல்லா விவரமும் தெரியுமில்ல, என்னன்னு சொல்லுன்னு கேட்டுச்சான். அதுக்கு இது கட்டினி என்ன சொன்னானாமா, அந்த புள்ளதான் சொல்லிச்சு, நான் சொல்லலை இதை. காமராசருக்கே புள்ள இருக்குன்னு சொன்னாங்களாமா, பசும்பொன் முத்துராமலிங்கர் தேவருக்கே கல்யாணம் பண்ணி வச்சாங்களாமா.
அப்பேற்பட்ட ஊருகன்னு இது. நான் நைட் ஸ்டார்ல இருந்ததுக்காக தான் நீ வளசரவாக்க ஸ்டேஷன்ல வந்து அழுது. நான் உன்ற கண் முன்னாடி தானே சொன்னேன், விரும்பித்தான் விரும்பித்தான் காசு கொடுத்தோம்னு. அதுக்கப்புறமும் போய் அவன்கிட்ட என்ன வெங்காயத்துக்கு அந்த கேள்வி கேட்டேனது எனக்கு இன்னும் புரியல கண்ணு. May 18ங்க அன்னைக்கு மட்டும்தான் அவங்க குமரி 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 அழுவாங்களாம். ஆனா இவங்க உட்காந்து அழுகிற அன்னைக்கு யாரும் சிரிக்கப்படாதம்மா கேட்டுக்கங்க. ஆனா இவங்க தனியா சிரிச்சுக்குவாங்களாமா. அதுவும் கயல்விழிய பக்கத்துலயே வச்சு போட்டு சிரிப்பாங்க வாக்கணும். அதுதான் சிரிப்பு சிரிப்பா வரும். அதுவும் இவன் சொந்தமா சொன்னதெல்லாம் கிடையாது. கயல்விழி முத நாள் நைட்டு குறவலைய பிடிச்சி சொன்னது. அதுக்கு முந்தின நாளே அப்படியே தோட்டத்தில் இருக்க மருதாணி இலையெல்லாம் பொறிச்சிட்டு வந்து மருதாணியை அரைச்சி அண்ணன் மாமனோட கையில் தொப்பி தொப்பியாக வச்சு போட்டு மாமா நல்லா இருக்கான்னு கேட்கறதுக்கு பதிலாக குறவலையை பிடிச்சி கேட்டு போட்டுருச்சாமா. ஆட கொள்ளையில போனவனே நம்ம கொள்ளையில தான் இத்தனை பொம்பளை பிள்ளைங்க இருக்கும்போது நீ எதுக்கு அந்த பிள்ளைகிட்ட போனே அப்படின்னு குறவலையை பிடிச்சி கேட்டுச்சாமா. அது May 18க்கு அப்புறம் தான் கேட்டிருக்குது. அதெல்லாம் கேட்டுட்டு இந்த கிரீஸ் டப்பாக்கள் ஜோம்பிஸு ஒரு கண்ணீர் கூட விடலைங்க. அப்பெல்லாம் கெக்க கெக்க பக்கன்னு சிரிச்சு போட்டிருந்தானுங்க. இந்த வள்ளுவ கோட்டம்னு நினைக்கிறீங்க, மின்சார உயர்வுக்கு எதிராக ஒரு ஸ்ட்ரைக் ஒன்று நடந்துச்சுங்க. அதை போராட்டம்ங்க போராட்டம் பண்ணாங்க. மின்சார கண்ணன் சீமானுடைய ரொமான்ஸை பத்து தான் இந்த புள்ளைங்கெல்லாம் வந்து இவன்ற மேலேயோ உளுந்தோ எல்லாம் ரசிகரானாங்களாமா. ஐயோ சீமானை பாத்தியாடி அப்படின்னு ஒரு புள்ள சொல்லிச்சான். இல்லடி அவன் எப்போ பார்த்தாலும் சோகமாகவே இருப்பானடி, அவனுக்கு சந்தோஷம்னா என்னன்னே தெரியாதுடி, எப்போ பார்த்தாலும் you know you know யூனோன்ட்டே இருப்பான். ஐயோ என்னடி சொல்கிற, அவன் 18ஆம் தேதி மட்டும்தானே சோகமாக இருப்பான், மிச்ச நாளெல்லாம் ரொமான்ஸில் இருப்பாண்டி. இந்த அலைபாயுதே மாதவனை விட, இந்த ரோசா கூட்டம் ஸ்ரீகாந்தை விட, நம்ம சுயம் ரவியை விட, அவ்வளவு ஏன் 16 வயது நிலை கமல்ஹாசனை விட ரொமான்ஸா இருப்பாண்டி அவன். அப்பேற்பட்டவனை போய் சோகத்திலேயே இருப்போன்னு சொன்ன போடி பொசக்கட்டவளே, அவன் ரொமான்ஸ் ஹீரோடி அவன். ஏன் தம்பிகளா இதெல்லாம் 18ஆம் தேதி வராதாக்கு? சரி இந்த 18ஆம் தேதி நீங்கெல்லாம் ஒண்ணு கூடி என்னத்த பண்ண போறீங்க? சீமா முல்லைக்கு பீஸ் கட்டணும், பணத்தை கொடுக்கணும், அதை கொடுத்து போடுவீங்க. ஆட நம்ம முந்தானேத்து வீடியோல கூட நம்ம ஒன்று பேசியிருக்கிறோமே, பார்க்காதவங்க போய் பார்த்துட்டு வந்திருக்கிறேன். அப்புறம் புதுசாக காரு கீரு வாங்குவான், ஏன் நல்லா கிடைச்சா ஹெலிகாப்டரே வாங்குவான், இல்லைன்னு கொடைக்கானலில் இருக்கிற எஸ்டேட் மாதிரி ஊட்டிலேயோ மூணார்லேயோ எங்கேயாவது வாங்குவான். அதுக்கு எதுக்குடா நீங்கள் அழுவுறீங்க? சரிங்க சோம்பி கண்ணுங்களா, உங்களுக்கு புரியுற மாதிரியே நான் ஒன்று கேட்குற சொல்கிறீங்களா? இவனால சரி மரியாதை இல்லாமல் பேசுகிற மாதிரி ஆகி போயிடும். இந்த நாய்னால 10 பைசாக்கு ரொம்ப சாஸ்தியாக போயிடுச்சோ, ஒத்த பைசாக்கு இலங்கைக்கு ஏதாவது பிரயோஜனம் இருந்ததாடா? நீங்களே சொல்லுங்க, ஏதாவது பிரயோஜனம் இருந்திருக்கா? எங்க ராமகிருஷ்ணன் தோழர்னாலையும் கொளத்தூர் மணி தோழர்னாலையும் இன்னும் பல தோழர்கள்னாலையும் எம்புட்டு பிரயோஜனம் இருந்திருக்கு தெரியுமா? ஆட ஏதாவது ஒரு சவ்வு மிட்டாய் அளவுக்காச்சு பிரயோஜனம் இருந்திருக்குதா?
ஒன்றுமே பண்ணாமல் 18ஆம் தேதி மேடை ஏறி மைக்க பிடிச்சி அவன் பெருமையை பேசுறதுக்கு, அது மட்டும் இல்லாமல் சமமாக பாப்பாங்கிட்ட இருந்து வாங்கின காசுக்கு திமுகவை திட்டுறதுக்கு, அப்புறம் பெரியாரை திட்டினா தானே என்ன சொல்றது, அதுக்கு ஒரு மேடையை போடுறதுக்கு, அதுக்கப்புறம் போனது வந்தது வேந்தது வேகாது இதையெல்லாம் கூப்பிட்டு ஒன்றா உட்கார வச்சுட்டு இவனோட ரொமான்ஸ் பெருமையை பேசுறதுக்கு, அப்புறம் இன்னொருத்தன் இருக்கானே, அவன் பேர் என்னப்பா, மணியரசு. அவனெல்லாம் வந்து நின்றுட்டு சொன்னான் அவனுக்கே ஏவலம். ஆக்சுவலாக நான் அதை பற்றி பேசுகிறதே கேவலம்தான். என்ன பண்ணுறது, கேவலத்தை பிடிச்சி கேவலத்தை பேசித்தானே ஆகணும். அவன் சொல்லுவான், ஏ சீமான் தமிழர் தமிழன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருப்பானா. அவனை இன்டர்வியூ எடுத்த ஒரு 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 டைரக்டர் ஒருத்தர் இருக்காரு, அது களஞ்சியம். அவன் தான் முக்தார்கிட்ட பொஸ்குன்னு உண்மையை உடச்சு போட்டான், மலையாளின்னு. ஆறு சீமா மலையாளின்னு. சீமான் மலையாளிங்கிறது கலையரசனுக்கு தெரிஞ்சது, மணிஞ்சியத்துக்கு தெரியாம போயிடுச்சு. மணிஞ்சியம் என்ன சொல்றான், தமிழன். கலையரசன் என்ன சொல்றான், சைமன் மலையாளிங்க. இவனுங்களுக்குள்ளேயே இவன் தலைவன் பேர் என்னன்னு யாருன்னு எனக்கு தெரியாம. ஆனா ஒண்ணு மட்டும் உண்மையடா, உங்களுக்கெல்லாம் எதிரி மொத்தத்தில் பெரியார். பெரியார திட்டத்துக்காக may 18ஆம் தேதி அம்பிட்டு பெரிய மேடையை போட்டு பேசுறதுக்கு, விஷால் star night நடத்துறதுக்கு என்னடா சம்பந்தம்? கொஞ்சமாவது இந்த மண்டையை தட்டியாவது யோசிச்சு பாருங்கடா ஜோம்பிஸ். அந்த may 18 முடிஞ்சு 19 வந்துருச்சுன்னா உங்க அண்ணான்ற ஆட்டம் இருக்குதே, அந்த பொங்கல் அன்னைக்கு பார்க்கலையாக்கு நீ? அப்பெல்லாம் may 18 ஞாபகத்துக்கு வரல இவருக்கு, உங்களுக்கும் ஞாபகத்துக்கு வரல. சீமா மனத்தை சம்பாதிக்கிறதுக்கு ஏதாவது ஒரு காரணத்தை அவன் வச்சுப்பான். பணம் கொடுக்குற உங்களுக்கு எதுக்குடா இந்த காரண வெங்காயமெல்லாம்? எனக்கு என்னமோ ஒரு சின்ன டவுட்டு வருது, அந்த QR கோடெல்லாம் உங்களுக்கு தானோ அப்படிங்கிறது. எனக்கு இன்னொரு விஷயமும் லைட்டாக புரியுது. யார் சவுண்டு சாஸ்தியாக இருக்குதோ அவங்க விசாலிக்கிட்ட ஒரு அமௌண்ட்டை வாங்கிக்கலாம். என்ன லாஜிக்குன்னு பார்க்குறீங்களாக்கு? நீ கொஞ்சம் எனக்கு காசு கொடுத்தா இதை பற்றி நாங்கள் பேச மாட்டோம், நீ ஸ்டார் நைட்டு நடத்திக்கலாங்கண்ணு, அமௌண்ட்டை மட்டும் இந்த பக்கம் கொஞ்சம் தள்ளு. ஏன்னா அதைத்தான் நம்ம பார்த்து போட்டோம்ல கனிம வளத்திலேயே சீமானோட ஓகிதைய. சீமாங்கறதுக்கும் சாட்டை கருத்துக்கும் சாட்டை யூடியூப் கருத்துக்கும் கட்சி கருத்துக்கும் சம்மந்தம் இல்லை. ஏன்னா அவர் அதுக்கு வேண்டி பேசுவார், காசு வாங்கிக்குவார். நாங்கள் இதுக்கு வேண்டி பேசி இதுக்கு காசு வாங்கிக்குவோம். எங்கள் ரெண்டு பேர்த்தோட கருத்தும் வேற வேற கருத்து தான், காசு மட்டும்தான் ஒன்று. எங்கள் காசே காசு தான். அப்படித்தான் விஷால் கிட்ட காசை கேட்க போறீங்க அப்படித்தானே?
தம்பிகளா, இந்த ஒரு நாள் மட்டும் ஒப்பாரி வச்சா பத்தாதுப்பா, உணர்வோடு இருக்கணும். உணர்வுனா என்னன்னு தெரியுமா? மற்ற நாளெல்லாம் ஃபிகரை பார்த்து சிரிக்கிறதும் பிசுரை பார்த்து கத்துறதும் அவுட் ஆஃப் கோர்ட் செட்டில்மெண்ட்டை பண்ணிக்கிறேன் அப்படின்னு வீரவசனம் பேசுறது, என்னமோ நான் குச்சில இருந்து காலேஜ் போற உள்ளையா இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்கிறதுக்கு பேரு தான் உணர்வுன்னா அது இந்த கிரீஸ் டப்பாக்களுக்கு மட்டுமே பிடிச்ச உணர்வுன்னு வச்சுக்கலாம். மற்றபடி இதுகளுக்கு 18க்கும் அம்மன் ஜல்லிக்கு சம்பந்தம் இல்லை. ஐயோ என்னென்னமோ பேசுறாங்க, கேளுங்க. நாமளும் பேசுவோம் பேசுவோம், எனவே பேசுவோம் நாள்தோறும். உங்களுடைய ஆதரவுகளை நன்றிகளோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.